Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக சாக்லேட் பிஸ்கட் வச்சு செம்ம டேஸ்ட்டாக ஒரு சூப்பரான டெசர்ட் வந்து செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஈரம் இல்லாத ஒரு மிக்ஸி ஜார் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நான் வந்து பிஸ்கட் வந்து சேர்க்குறேன். நான் வந்து நார்மலான மேரி பிஸ்கட்டை வந்து சேர்க்குறேன். 10 ரூபா பாக்கெட்டில் ஒரு பாக்கெட் ஃபுல்லாகவே வந்து சேர்க்குறேன். நீங்கள் வந்து எந்த பிஸ்கட்னாலும் உங்களுக்கு பிடிச்ச பிஸ்கட் எதுனாலுமே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து சின்ன சின்னதாக வந்து உடச்சி போட்டுக்கலாம். அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒருவேளை உங்கள்கிட்ட ஈரமாக இருந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக தொடச்சி நல்லா காய வச்சுக்கோங்க. ஈரம் இல்லாமல் இருக்கணும். நான் வந்து கொஞ்சமாக செய்கிறேன். அதனால் வந்து ஒரு பாக்கெட் மட்டும் போட்டுக்கிறேன். ஆனால் ஒரு பாக்கெட்லேயே வந்து 3லேருந்து 4 பேர் வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் உடச்சி வந்து போட்டாச்சு. இப்போ இதை வந்து நல்லா கொரகொரப்பாக வந்து அரைச்சி வந்து எடுத்துப்போம். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா நம்ம கொரகொரப்பாக வந்து அரைச்சி வந்து எடுத்துட்டோம். இப்போ இது கூட வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை வந்து எடுத்துக்கிறேன். அது இது கூடவே சேர்த்துப்போம். உங்கள்கிட்ட இந்த பச்சை வேர்க்கடலை இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக வறுத்துட்டு வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம தோல் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வந்து அரைச்சி வந்து எடுத்துருவோம். இப்போ பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா நம்ம நல்லா ஃபைனாக வந்து அரைச்சிட்டு வந்துட்டோம். வேர்க்கடலையும் பிஸ்கட்டு சேர்த்து நல்லா அரைச்சிட்டோம். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுப்பில் வந்து ஒரு க்ளீனான கடாயை வந்து வச்சுக்கலாம். இப்போ அதில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு சீனி வந்து சேர்த்துப்போம். பிஸ்கட்லேயே வந்து இனிப்பு வந்து இருக்கும். ஸோ வந்து பார்த்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு பட்டர் வந்து சேர்த்துப்போம். இது வந்து அன்சால்டட் பட்டர். நான் ரூம் டெம்பரேச்சரில் வந்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட வந்து ஒரு 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் மட்டும் சீனி தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுப்போம். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுப்போம். அந்த சீனி அந்த பட்டர் எல்லாமே தண்ணியோட நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து பட்டர் வந்து பிடிக்காதுன்னா நெய் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து பட்டர் தான் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து கொஞ்சமாக செய்கிறனால கொஞ்சமாக பட்டர் சேர்த்தா போதும். ஒரு நிறைய செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பட்டரோட அளவுகளையும் கூட்டியோ குறைச்சி சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த மாதிரி பட்டர் சேர்த்து பிசையறனால நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. இதுக்கு பாகு பதம்லாம் எதுவுமே தேவையில்லை. அந்த சீனி நல்லா கரையணும், பட்டரும் நல்லா கரைஞ்சால் மட்டும் போதும். லைக் எக்ஸ்ட்ரா ஒரு எந்த ஒரு பாகு பதமும் எதுவுமே தேவையில்லை. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் தான். இது நல்லா வந்து மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ சீனி மட்டும் கொஞ்சம் கரைய வேண்டியது இருக்குது. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுப்போம். சீனி மட்டும் நல்லா கரைஞ்சி வந்து வரட்டும். இப்போ ஒரு அகலமான மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த பிஸ்கெட் அந்த வேர்க்கடலை பவுடரை வந்து இதில் வந்து சேர்த்துப்போம். நீங்கள் வந்து வேர்க்கடலை தான் போட்டு அரைக்கணும் இல்லை, உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் உங்களுக்கு பிடிச்சாலும் அதை கூட நீங்கள் சேர்த்து வந்து அரைச்சிக்கலாம். நான் வந்து வேர்க்கடலை மட்டும் தான் வந்து அரைச்சிருக்கிறேன். இப்போ சீனி பட்டர் எல்லாமே நல்லா வந்து மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். மெல்ட் பண்ணி வச்சிருக்க அந்த சீனி பட்டர் எல்லாத்தையுமே வந்து இந்த வேர்க்கடலை இந்த பவுடரோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம்.
முதல்ல வந்து தண்ணி வந்து ஃபஸ்ட்டு பத்தாத மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக வந்து வந்துடும். நம்ம கொஞ்சம் கான் பிஸ்கட் எடுத்துருக்கறனால நிறைய தண்ணி வந்து சேர்க்க தேவையில்லை. அப்புறம் ரொம்ப லிக்யூடியான மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. நீங்கள் பட்டர்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நல்ல ஒரு வாசம் வந்து வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த வேர்க்கடலை அந்த பட்டரோட வாசம் அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம வேர்க்கடலையும் வந்து இந்த பாருங்கள், ஒன்று ரெண்டமாக இருந்தபோது நம்ம சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். குழந்தைங்களும் விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நட்ஸு வந்து சாப்பிடாத குழந்தைங்க எல்லாருமே இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு விருப்பமான எல்லா நட்ஸையும் சேர்த்து நல்லா பவுடராக ஆக்கி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதுலேருந்து வந்து ஒரு பாதி அளவு மட்டும் எடுத்து தனியாக வந்து வச்சுருவோம். நம்ம வந்து ரெண்டு ஃப்ளேவரில் செய்கிறனால பாதி அளவை வேற ஒரு பவுலில் வந்து எடுத்து வந்து வச்சுருவோம். நீங்கள் வந்து ஒரே ஃப்ளேவர் இதை மட்டுமே தனியாக வச்சு செய்யலாம். நான் வந்து ரெண்டு ஃப்ளேவரில் செய்கிறேன், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பாதி வந்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ இது வந்து ஓரமாக இருக்கட்டும். நம்ம இந்த எடுத்து வச்சுருக்க ஒரு பாதியில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இது ஒரு ஃப்ளேவர் சாக்லேட் ஃப்ளேவராகவும் அது வந்து சாதாரண ஃப்ளேவராகவும் இருக்கும். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். நீங்கள் ஃபுல்லாகவே வந்து கொக்கோ பவுடர்லேயும் செய்யலாம். நான் வந்து ரெண்டு ஃப்ளேவரில் செய்கிறேன். அந்த பிஸ்கட் அந்த வேர்க்கடலையோட இந்த கொக்கோ பவுடர் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கையினால் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பட்டர்லாம் சேர்த்துருக்கறனால நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடும். நல்ல ஒரு வாசமாகவும் இருக்கும். பட்டர் வந்து தேவைக்கு தகுந்த மாதிரி பார்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு ரொம்ப வந்து கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது, மிக்ஸ் பண்ணுறதுக்கே வரல அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பட்டரை கூட மெல்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து கரெக்டாக வந்து இருந்தது. ஸோ நான் அதிகமாக வந்து பட்டரை வந்து சேர்க்கல. பட்டர் ரொம்பவும் சேர்த்துட்டாலும் நம்ம சாப்பிட முடியாது, திகட்டுற மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு கண்ணாடியில் வந்து ட்ரே மாதிரி எடுத்துருக்கேன். நீங்கள் எந்த பவுல் வேணாலும் எடுத்துக்கலாம். வீட்டில் டிஃபன் பாக்ஸ் கூட எதனாலும் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி வந்து எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி ட்ரேயில் வந்து உங்கள்கிட்ட பட்டர் ஷீட் இருந்துச்சுன்னா அதை வந்து சேர்த்துக்கோங்க. என்கிட்ட பட்டர் ஷீட் இல்லாதனால நான் கொஞ்சமாக நெய்யை வந்து எடுத்து இந்த மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கிறேன். கொஞ்சம் ஈஸியாக வரும். இந்த சைடு ஃபுல்லாகவுமே வந்து நெய்யில் பட்டர் எதனாலும் வச்சு நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா வாசமாகவும் இருக்கும், நல்லா ஈஸியாக ஒட்டாமல் வர்றதுக்கும் கரெக்டாக வந்துருக்கும். இந்த மாதிரி வந்து நல்லா தேய்ச்சி விட்டாச்சு. ஃபஸ்ட் லேயர் வந்து நம்ம கொக்கோ பவுடர் போட்டு வச்சுருக்க அந்த சாக்லேட் லேயரை வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே வந்து சேர்த்தாச்சு. இதை வந்து ஒரு ஸ்பேட்சில் வச்சு நல்லா அழுத்தி விட்டுப்போம். நல்லா ஈக்குவலாக ஆகணும். இல்லைன்னா வந்து கிளாஸ் எதையாவது வச்சு அதை நல்லா நெய் ஏதாவது தடவி, பட்டர் நெய் ஏதாவது தடவி நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. நல்லா ஈக்குவலாக ஆனால் தான் கரெக்டாக வந்து வரும். பாருங்க, இந்தளவுக்கு நல்லா நம்ம ஷேப் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு மேலே வந்து செகண்ட் லேயர் நார்மலாக பிஸ்கட்டு பட்டர் மட்டும் போட்டிருக்கிறத இதுக்கு மேலே வந்து வச்சுருவோம். நம்ம வந்து ரெண்டு லேயராக இது பண்ணும்போது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, பார்க்கறதுக்கு நல்லா அட்ராக்டிவாக வந்திருக்கும்.
இப்போ அதையும் சேர்த்தாச்சு. இப்போ அதையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா வந்து அழுத்தி விட்டுடுவோம். ஈக்குவலாக வந்து வரணும். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம செட் பண்ணிட்டோம். பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா ரெண்டு லேயரில், ரெண்டு கலரில், ரெண்டு ஃப்ளேவரில் ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இப்போ இதை வந்து அப்படியே வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிருவோம். 10 நிமிஷம் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு எடுத்துப்போம். பிஸ்கட் வந்து செட் ஆகிறதுக்குள்ளே நம்ம வந்து சாக்லேட் வந்து சேர்த்துப்போம். நான் வந்து மில்க் சாக்லேட்டாக தான் வந்து எடுத்துருக்கேன். இப்போ இதில் வந்து கட் பண்ணிக்கலாம். தேவைக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிப்போம். இப்போ கட் பண்ணிக்கிட்டாச்சு. இப்போ இதையுமே வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிப்போம். இந்த மேல் லேயர் வந்து இந்த மாதிரி சாக்லேட்டை வச்சு நம்ம ஃபில் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். நான் வந்து மில்க் சாக்லேட் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து பிடிச்சது டார்க் சாக்லேட்டோ இல்லை ஒயிட் சாக்லேட் எதுனாலுமே வந்து சேர்த்துக்கலாம். கட் பண்ணியாச்சு. இப்போ இதே போல் ஃபுல்லத்தையும் வந்து கட் பண்ணிப்போம். நம்ம சாக்லேட் வந்து மெல்ட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பாத்திரத்தில் தண்ணி வந்து சூடு பண்ணிக்கிட்டேன். இப்போ அதுக்கு மேலே வைக்கிற மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சிருக்க சாக்லேட்லாம் இன்னொரு பவுலில் வச்சு இந்த மாதிரி வந்து வச்சுருவோம். நீங்கள் சாக்லேட்டை வந்து டேரெக்டாக வந்து ஹீட் பண்ணாதீங்க, எல்லாமே வந்து கரிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி டபுள் பாயில் மெத்தடில் நம்ம ஹீட் பண்ணும்போது பர்ஃபெக்டாக வந்து கரைஞ்சி வந்து வரும். இப்போ இது கூட வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் வந்து சேர்த்துப்போம். ஃப்ளேவர் எதுவுமே இல்லாத ஆயில் மாதிரி சேர்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கலாம். பரிசு நல்லா இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுப்போம். சாக்லேட் நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். பாருங்கள், சாக்லேட் நல்லாவே மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இதே போல் நல்லா கலந்து விட்டுப்போம். இப்போ சின்ன சின்ன துண்டு கூட எதுவுமே இல்லாமல் நல்லா க்ளீனாக மெல்ட் ஆகி வரட்டும். பாருங்கள், சாக்லேட் எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா நம்ம மெல்ட் ஆகிட்டோம். இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பிஸ்கட்டையும் நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு செட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம மெல்ட் பண்ணி வச்சிருக்க சாக்லேட்டை வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். எல்லா சாக்லேட்டையுமே வந்து சேர்த்துருவோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுவோம். பாருங்கள், எல்லாமே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. சூப்பராக வந்து வந்துட்டு இப்போ நம்ம எல்லா சாக்லேட்டையுமே சேர்த்தாச்சு. இப்போ இது கூட வந்து ஒயிட் சாக்கோ சிப்ஸ் வந்து அங்கங்கே சேர்த்துப்போம். பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது நல்லா வந்து சூப்பராக வந்துருக்கும். ரெண்டு ஃப்ளேவரோட. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா வந்து சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இப்போ மறுபடியும் வந்து மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருவோம். ஒரு 2 மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிருவோம். அப்போ நல்லா பிஸ்கட் எல்லாமே சேர்ந்து நல்லா செட் ஆகி வரும். இப்போ 2 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா செட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லாவே வந்து செட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணிவிடுவோம். பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக வந்திருக்கும். நல்லா வந்து டபுள் லேயரோட டபுள் ஃப்ளேவராக ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. மேலே இருக்கிற அந்த சாக்லேட்டோட நம்ம சாப்பிடும்போது ரொம்ப க்ரன்ச்சியாக ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.